வணக்கம் ஐயா.
ஆ வணக்கம் வணக்கம், வாங்க வாங்க. தொகை இந்த மாசம் கட்டிட்டீங்களா? ம்.
ஐயா கட்டிடுறேங்க ஐயா. இந்த மாதம் கட்டிடுறேங்க ஐயா. அங்கே கொடுத்துட்றேங்க ஐயா.
எல்லாமே கட்டிட்டாங்க, எல்லாரும் கட்டிட்டாங்க. ஏ, கட்டாதன்னா இது பயனற்று போயிடும், புரியுதுங்களா?
நான் கட்டிடுறேங்க ஐயா. இல்லைங்க ஐயா, எனக்கு புரியுதுங்க ஐயா. புரியுதுங்க ஐயா. நான் கட்டிடுறேங்க ஐயா.
எ- எதிர்காலத்துல யாருமே இது செய்ய மாட்டாங்க எதிர்காலத்துல.
யாரும் செய்ய மாட்டாங்க ஐயா. புரியுதுங்க ஐயா.
ம். அது அந்த அது இந்த தீய எண்ணமே மேல உட்காந்துக்கும், தீய எண்ணம் போய் மேல உட்காந்துக்கும்.
ஆமா. அதுதாங்க ஐயா. அதான் கொடுக்கணுன்ற எண்ணமே வராதுங்க ஐயா. அந்த மனப்பான்மை வராதுங்க ஐயா. தெரியுதுங்க ஐயா. தெரியுது.
அதாவது அழி- அழி- அழிஞ்சு போற பொருளுக்கு வந்து ஒரு கல்யாண செலவு பத்து லட்சம் பண்ணுவான். தன் உடம்பை கா அஹ் கல்யாண செலவு பத்து லட்சம் பண்ணுவான். ஒரு வண்டி பத்து லட்சம் போட்டு வாங்குவான். ஆரோக்கியத்திற்காக ஒரு பைசா செலவு பண்ண மாட்டான். ஒரே ஒரு பைசா.
ஆமாங்க ஐயா.
இது ஆரோக்கியமும் நிரூபிக்கப்பட்ட ஆரோக்கியம் இது.
ஆமாங்க ஐயா.
அதனால தனிப்பட்ட முறையில் இப்போ வந்து உங்களால முடியாம இருக்கலாம். ஆனால் அந்த பாட வகுப்பாவது நான் புரிஞ்சுக்கணும். பாட வகுப்பாவது நீங்க பத்து வருஷம் படி படிக்கலாம். நீங்க செய்யாட்டி பரவாயில்ல, பாட வகுப்பே பத்து வருஷம் படிக்கலாமே.
புரியுதுங்க ஐயா. புரியுதுங்க ஐயா.
பணம் இருக்கிறவங்க தான் கத்துக்கணும். பணம் இருக்கிறது தான் ஆரோக்கியத்தை பெற முடியும். பணம் இல்லாதவன் எப்படி ஆரோக்கியத்தை பெற முடியும்?
முடியுது. புரியுதுங்க ஐயா. நீங்க சொல்றது எல்லாமே எனக்கு நல்லா புரியுதுங்க ஐயா. எனக்கு அது எல்லாமே புரியுதுங்க ஐயா எனக்கு.
நமக்கு தேவை அறிவியல் தான்.
தெளிவா.
சும்மா நீங்க ஆஹ், இப்ப காலை சொன்னோன்னே பேர் எல்லாரும் ஓடிட்டாங்க. இப்போ எல்லாரும்
அதான் அதாங்க ஐயா.
ஆஹ், அதனால எனக்கு ஒன்றும் நட்டம் இல்லை. நான் இருபத்தஞ்சு வருஷம் இப்படி தான் நடத்திட்டு இருக்கிறேன்.
புரியுதுங்க ஐயா.
எனக்கு அ- இப்ப எங்க பயிற்சி பெற்றவங்க பூரா அரை வரைக்கும் செஞ்சு ஆரோக்கியத்தை இப்ப இதுல என்னன்னா ஆரோக்கியம் அடைஞ்சிட்டு தான் ஓடி இருக்காங்க எல்லாருமே. யாருமே நட்டப்படவே இல்லை.
புரியுதுங்க ஐயா.
யாருமே நட்டப்படவில்லை.
நஷ்டப்படல.
ஆ. இதே வந்து அவங்க ஆரோக்கியம் நல்லா ஆரோக்கியம் ந- ந- அவங்க கிடைக்கலைன்னா யார் இது உயிர் இது உயிர் சம்மந்தப்பட்டது, ஏழாம் அறிவு சம்மந்தப்பட்டது, உயிர் சம்மந்த ஏழாம் அறிவு சம்மந்தப்பட்டது. இது வரைக்கும் யாருக்கும் தெரியாது. நமக்கு எளிமையா கொடுத்துட்டு போயிருக்காங்க. அதுக்கு அவங்க கஷ்டப்பட்டாவது இருந்துட்டு அவங்க நூறு வருஷத்துக்கு பிரச்சனையே இல்லை அப்படிங்கிறது எல்லாம் தெரியுது. ஆனா அது அங்க தடையா இருக்குது. அப்படின்னு இவங்களுக்கு அப்ப அந்த ஆசிரியருக்கு வந்து அந்த எண்ணமே வராது, சொல்லிக் கொடுக்குற எண்ணமே வராது. ஆசிரியர் இப்ப தெய்வத்தை விட்டு தள்ளுங்க, ஆசிரியருக்கு என்ன வராது, தெய்வம் என்ன பண்ணும்? இப்ப தெய்வம் காப்பாத்துமா? ஆசிரியருக்கு என்ன வராது பொழுது அப்புறம் எங்க தெய்வம் வரும்?
சொன்ன மாரி குரு இல்லாம எங்கங்க குரு தான் தெய்வம். குருக்கு அடுத்தா தெய்வம்பாங்க. குரு இல்லாம எங்கருந்து தெய்வம் வந்துரும்?
ஆமா, எப்படி பார்த்தாலும் சிக்கிக்கிறாங்க இல்லையா? ம்?
ஆமாங்க ஐயா.
ஆ, அவரு நம்ம இப்ப பாரு இன்னைக்கு ஸ்வீடன்ல இருந்து எடுத்துக்கு பன்னெண்டாயிரம் இருபதாயிரம் இரநூறு டாலர் கட்டியிருக்காங்க. இரநூறு டாலருங்கிறது அவங்களுக்கு வந்து ஒண்ணுமே இல்லை. இரநூறு டாலர் கட்டிட்டாங்க அவங்க.
நல்ல விஷயம்.
ஆமா, அவர் பேரு குமார்னு சொல்லிட்டு அவரு அவர் அவங்க வந்து நெட்லயே பார்த்து நெட்லயே பார்த்துருக்காங்க. ஏன் சொல்றேன்னா அஹ், பொருளும் இருக்கணும், அஹ், இது கத்துக்கிற மன வலிமையும் இருக்கணும். அப்பதான் இது செய்யும். அஹ், அந்த கத்துக்கிறோன்னு எண்ணமும் பண- பணமும் செலவு பண்ணணும், கத்துக்கணும். அப்படி ரெண்டும் சேர்ந்தா தான் நடக்கும்.
புரியுது.
இதான் அஹ், அதுதான் நீங்க அதனாலதான் சொல்றேன்.
புரியுதுங்க ஐயா.
ஒருத்தர் வந்தாலும் வகுப்படுத்திட்டு போலாம், நமக்கு என்ன? அப்ப எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும்ல. யாரா இருந்தாலும் இப்ப நீங்க பேசுறது, இப்ப நீங்க நான் கேட்கறது, நீங்க பேசுறீங்க, அது எல்லாத்துக்கும் போய் சேருது இல்லையா? இப்ப நான் உங்களை பேசுவேன் பாருங்க, பணங்க இவ்வளவு வரி.
ஆமாங்க.
இன்னொருத்தர் பாத்தீங்கன்னா கனடால இருக்கிறவங்க ரொம்ப கஷ்டம். அவங்க வெறும் நாலாயிரம் டாலர்லயே வாழ்றது ரொம்ப ரொம்ப கடினம். ஏன்னா அந்நிய நாட்டுல வாழ்றது பயங்கர செலவுங்க. அந்நிய நாட்டுல வாழ்றது,
பயங்கர செலவுங்க.
ஆமா, அவங்க என்ன பண்ணுவீங்க நீங்க? அந்நிய நாட்டுல வந்து பாத்தீங்கன்னா எட்டாயிரம் டாலர் பத்தாயிரம் டா- எட்டாயிரம். இப்ப நம்ம நாட்டுல எப்படி ஒரு ஒரு ஐயாயிரம் ரூபாய் சம்பாரிச்சா கிராமத்துல தான் வாழ முடியும். ஐயாயிரம் ரூபாய் சம்பாரிச்சா கிராமத்துல தான் வாழ முடியும், நகரத்துல வாழ முடியாது.
ஐயா உங்களுக்கு அதுக்கேத்த மாரி வருமானம் வந்தாங்க ஐயா. அங்க அந்த நாட்டுல வருமானம் இது வருமானம் வருமானம் ஐயா.
அஹ் வருமானம்
அதுக்கேத்த மாரி அங்க
இல்ல, அவங்க இப்ப நாம இங்க ஆய்- இங்க ஐயாயிரம் ரூபாய் செய் இப்ப நம்ம ஐயாயிரம் ரூபாய் செலவு, இப்ப நம்ம ஒரு கிராமத்துல இருக்கிறோம், ஐயாயிரம் ரூபாய் நம்ம சம்பாதிக்கணும்னு வச்சுக்கோங்க. அந்த ஐயாயிரம் ரூபாய் வாழவே கிராமத்துல கூட வாழற கடினம் ஐயா.
சரிங்க. ஆமாங்க ஐயா.
அதே தான் ஐயாயிரம் அவங்க சம்பாதிக்கிறாங்க, அங்க ஆய- அம்ப- ஐயாயிரம் அங்க சம்பாதிக்கிறாங்க. இங்க ஐயாயிரங்கிறோம், அங்க ஐயாயிரம் டாலருங்கிறோம், அவ்வளவுதான்.
புரியுது, புரியுது. ஓ! சரி, சரிங்க.
இங்க நூறு ரூபாய்ங்கிறாங்க, நூறு டாலருங்கிற ரெண்டும் ஒண்ணுதான் ஐயா.
ஆமாங்க ஐயா. புரியுதுங்க ஐயா.
ம். ஆனா அங்க அங்க அவங்க நூறு டாலர் வச்சுட்டு ரெண்டு நாள் உயிர் வாழ்ந்துடலாம். ஆனா இங்க நூறு ரூபாய் எடுத்துட்டு போனீங்கன்னு வச்சுக்க, அமெரிக்கால ஒரு மணி நேரம் கூட நீங்க வாழ முடியாது.
ம்.
ஏன்னா நூறு ரூபாய்ங்கிறது வெறும் ஒரு ரூபா தான். ஆஹ் அமெரிக்கா நாட்டுல நூறு ரூபாய்ங்கிறது வெறும் ஒரு ரூபா தான். நூறு ரூபாய்ங்கிறது
வெறும் ரூ. ஒரு தான்.
நீங்க இப்ப நீங்க ஒரு மூவாயிரம் கட்டுறீங்கன்னா அது பாத்தீங்கன்னா வெறும் முப்பது டாலர் தான். அது வந்து பாத்தீங்கன்னா அவன் ஒரு நாள் தான் அவன் வாழ முடியும்.
ஓ!
ஒரே ஒரு நாள் தான் வாழ முடியும். அந்த நாட்டுல நீங்க வாழ முடியும். <laughs> நீங்க சொந்த இடமா இருக்கிறதுனால அது அது ரெண்டாவது வந்து ரெண்டாவது வந்துட்டு வெளிநாட்டுல போறவனுக்கு எப்படி இருந்தாலும் ஐயாயிரம் டாலர் புடுங்கிட்டு போயிருங்க.
புரி
வாடகையே மூவாயிரம் டாலர் வருங்க. மா வாடகையே
வாடகையே மூவாயிரம் வந்துருங்க ஐயா. அதான், அதான் புரியுதுங்க ஐயா.
ஆஹ் அப்ப அவன் வாங்குறதே நாலாயிரத்தி ஐநூறு டாலர்.
அதாங்க ஐயா.
வாழ்றதே வா வா வாங்குறது நாலாயிரத்தி ஐநூறு டாலர். அதுல போயிடுச்சா மிச்சம் ஆயிரத்தி ஐநூறு டாலர் என்ன பண்ணுவீங்க?
சரிங்க ஐயா. ரொம்ப சிரமம் தாங்க ஐயா.
ஆமா. ஆனா அது வந்து நீங்க இந்தியாவுக்கு கொண்டு வந்தீங்கன்னா தான் அது அது நூறு மடங்கா மாறுவது. இந்தியாவுக்கு கொண்டு வர முடியாது. அவங்க அங்கேயே அவனுக்கு பத்தாது, அப்புறம் எங்க கொண்டு வர முடியும்?
புரியுது, புரியுதுங்க ஐயா. கொண்டு வரும்போது தான் மாறும். அது அதிகமா அதிக மதிப்பு அதிகமாகுது.
ஆனா கொண்டு வர முடியாது. கொண்டு வர
முடியாதுங்க.
இங்க வந்தீங்கன்னா நாலாயிரம் இங்க வந்தீங்கன்னா இங்க வந்தீங்கன்னா இங்க இங்க எதுக்கு பணம் சம்பாதிக்கிறதுக்காக இங்க ஓடுறாங்க. அது ரொம்ப ரொம்ப கஷ்டம் ஐயா, ரொம்ப ரொம்ப கஷ்டம்.
ஆமாய்யா. கூட டிரைவரா ஓடுனாங்க ஐயா. இங்கேருந்து சிங்கப்பூர் போயிட்டு இருந்து வந்தாங்க ஐயா. சவு சவுதி போயிட்டு.
ஆ
நாலு வருஷம் போயிட்டு இருந்து வந்தாங்கன்னா, அப்போ ச போய் வந்த செலவுக்கு தான் ஆச்சுன்னாங்க ஐயா. அந்த போன அந்த செலவு கொஞ்சம் கடன் அடைச்சுக்க அவ்வளோ பெருசா ஒண்ணும் ரொம்ப சம்பாரிக்கலைங்க ஐயா. அஞ்சு வருஷம் போய் இருந்துட்டு வந்தாங்க.
ம் நீங்க இருந்தீங்களா?
ஏன்னா என் வீட் இல்லைங்க ஐயா. என் கூட இருந்த ஃப்ரெண்டுங்க ஐயா. ஃப்ரெண்டு எங்க ஃப்ரெண்டு.
எல்லாரும் அப்படி இக்கரைக்கு அக்கறை பச்சிக்க முடியாதுங்க ஐயா.
நான் இதுவரைக்கும் போகலைங்க ஐயா. இருந்தாலும் இங்கேயே இருந்தா போதும் அப்படின்ற மாரி அவங்க.
இல்ல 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 இது வந்து நான் என்ன சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, நான் என்ன வெளி நான் ஏன் வெளிநாட்டு மாணவர்களை கார்னர் பண்றேன்னா, எனக்கு வருஷத்துக்கு பத்து மாணவர் வந்தா போதும், எனக்கு இங்க ஐம்பது லட்சம் வந்துடும் ஐயா.
புரியுதுங்க ஐயா, புரியுதுங்க ஐயா.
அது போதுமே. இன்னும் ஐம்பது வருஷம் இன்னும் இன்னும் பத்து வருஷத்துக்கு நான் கம்முன்னு இருப்பேனே, பேசாம ஆமே நான் பாட்டுக்கு வகுப்பு நடத்திட்டே இருப்பேன். யாரு வந்தானே வரட்டேன்னு நம்ம கொள்கையை வந்து இதை கொண்டுட்டு போகணும், அவ்வளவுதான்.
புரியுதுங்க ஐயா.
யாரோ ரெண்டு பாரு, இன்னைக்கு மட்டும் எனக்கு நாலு பேர் இந்த மாசத்துல நாலு பேர் நன்கொடை கொடுத்துருக்காங்க.
சரிங்க ஐயா.
ஒருத்தர் வகுப்புக்கே வர்றதில்ல, மாசம் மாசம் ஆயிரம் ரூபாய் சும்மா அனுப்பிச்சிட்டு இருக்காருங்க. ஒருத்தர் மணிகண்டன் சொல்லிட்டு வகுப்புக்கே வர்றதில்ல, அவர் பாட்டுக்கு மாசம் மாசம் ஆயிரம் ரூபாய் அனுப்பிச்சிட்டே இருக்காரு.
சரிங்க. சரிங்க ஐயா.
இது என்ன சொல்றது, ஆச்சரியமா தான் இருக்கு.
<chuckles> அதான் குடுக்க குடுக்குற குடுக்குற மனப்பான்மைங்கய்யா. குடுக்குற மனப்பான்மைங்கய்யா. குடுக்குற மனப்பான்மையில இருக்காங்க அவங்க அதான்.
அவருக்கு ஏதோ ஒரு வகையில அவர் உறுத்துது, அவர் ஏதோ ஒரு வகையில உறுத்துது, அவர் அனுப்பிச்சிட்டே இருக்காரு. இன்னைக்கு கூட பார்த்துட்டு ஆஹ் அதனால
ஐயா நான் கூட ஒரு மாசத்துக்கு முன்னாடி இருந்ததுக்கும், இன்னைக்கும் எனக்கு நாலேட்ஜ் தெரிஞ்சு முன்னாடிலாம் வந்து நான் பயப்படுவேன் ஐயா. விரதம் இருந்தா ஐயோ! டயர்ட் ஆயிரும், உடம்பு இப்படி ஆயிரும், அப்படி ஆயிரும், உடம்பு சத்து இல்லாம போயிரும், எலும்பு இதாகி போயிரும்ன்னு சொல்லி. ஆனா, நம்ம நீர் மருத்துவம் வந்ததுக்கப்புறம் அதெல்லாம் தெளிவடைஞ்சுட்டேங்கய்யா. அந்த இது பயத்துலருந்து நெறைய வெளிய வந்திருக்கேங்கய்யா. அதெல்லாம் நெறைய தெளிவு குடுத்துருக்குங்கய்யா எனக்கு அதெல்லாம்
ஏன்னா இது அஹ், உடம்பு என்ன ஆகுன்னு எ- உடம்பு என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா, பரிணாம அறிவியல் அடிப்படையில் பரிணாம அறிவியல் அடிப்படையில் மனிதனுக்கு மட்டும்தான் பொருந்தும். பரிணாமம் வந்து அஹ், வெளியிருந்து அணுவிலிருந்து சக்தி எடுத்து காற்றில் இருக்கிற அணுவையும் நைட்ரஜனையும் காற்றுல இருக்கிற ஆக்சிஜனையும் மாத்திரை மாத்திர உடம்பு செட்டப் பண்ணி வச்சிருக்குது.
ம். சரிங்க.
அதாவது எந்த சூழலையும் சமாளித்து வாழும் இயற்கை என்பது மனிதனை சா சுத்தப்படுத்தல. அப்படி பார்த்தீங்கன்னா எல்லாரும் செத்து போறாங்களே எல்லாருமே. இதுல இது நான் ஏன் எல்லாரும் செத்து போறீங்க?
ஆமாங்க ஐயா.
எல்லாம் ஆகாரம் திங்கிறவங்க தானே எல்லாரும். விருப்பப்படி விருப்பப்படி ஆகாரம் திங்கிறவங்க தானே. நமக்கு விருப்பப்படி வாழ்ந்துருக்கணும் இல்ல? நாம இங்க நாம என்ன பண்றோம்?
ஆமாங்க ஐயா.
ஆரோக்கியத்துல தான் விரும்புற வேற உணவை நம்ம விரும்பல. உணவு என்பது நம்ம விரும்பணுங்கிற அவசியமே இல்லை. உணவு என்பது விருப்பம் தான் சொல்றான்.
ஆமாங்க ஐயா.
அப்ப நீங்க விருப்பத்துல தின்னு போட்டு எப்படி ஆரோக்கியத்தை எதிர்பார்ப்பீங்க?
புரியுதுங்க ஐயா.
விருப்பத்துல பீடி குடிச்சிட்டு விரு- விருப்பத்துல நீங்க எல்லாம் பண்ணிக்கிட்டு, விருப்பத்துல காப்பி குடிச்சிட்டு, விருப்பத்துல இறைச்சி சாப்பிட்டுட்டு, விருப்பத்துல இட்லி தின்னுட்டு, வி- எல்லாமே விருப்பத்துல தின்னு போட்டு ஆரோக்கியத்தை எப்படி எதிர்பார்க்க முடியும்னு கேக்குறேன்.
ம்.
இயற்கையிலிருந்து எப்படி ஆரோக்கியத்தை எதிர்பார்க்க? ஆரோக்கியம் என்பது என்னுடைய உன்னுடைய உணவு பழக்கத்துல கிடையாது.
ஆமாங்க ஐயா.
அதனாலதான் வெள்ளைக்காரன் தெளிவா சொல்றானா, சக்கரை நோய்க்கு மருந்து இல்ல, அப்ப ஏமாறாதீங்கிறான். சக்கரை நோய்க்கு அவன் என்ன சொல்றான், அலோபதி சித்தாந்தத்தின்படி சக்கரை நோய்க்கு மருந்து இல்லைங்கிற, அது உண்மைதான்.
சரிங்க.
அது அவனுடைய சித்தாந்தத்தின்படி. யாருடைய சித்தாந்தத்தின்படி?
அலோபதி சித்தாந்தப்படி.
ஆமா, அது கரெக்ட். ஏன்னா அவன் வந்து உணவு பழக்கத்தை அவன் விட தயார் இல்லை. உணவு பழக்கத்தை
விட தயார் இல்ல.
அப்ப உன்- அவன் அப்படிதான் சொல்லுவான். அப்ப நீங்க இதை நம்பிக்கிறீங்க. நீங்க இப்ப இங்க இருக்கிற உணவு பழக்கத்துக்கு அடிமையானவன், ஏற்கனவே உணவு பழக்கம் சாராயத்துக்கு அடிமையான, உணவு பழக்கத்துக்கு அடிமையான கேட்டு அதை நம்புறான் அவன். நம்பிட்டு சரி அவ- அவன் ஆரோக்கியத்தை பெறவே முடியாதுங்கிறான். அவங்க தான் போய் மீண்டும் மீண்டும் உழுகுறாங்க. ஆரோக்கியத்தை நீங்க பெறவே முடியாதுன்னா தான் அதுக்கு தான் ஐம்பது லட்சம் செ- ஒருத்தர் சொல்றாரு என்கிட்ட வந்து இருபத்தஞ்சு லட்சம் செலவாச்சுங்க அப்படிங்கிறாரு ஒருத்தர் என்கிட்ட.
ஆமாங்க ஐயா. ஆமா. ஓ!
இருபத்தஞ்சு லட்சம்லாம் கம்மிங்க, அஹ், ஒரு கோடி செலவு பண்றவங்க இருக்காங்க இல்லையா? அஹ்?
ஆமாங்க ஐயா.
சாதாரண ஏழைகள் கூட மூணு லட்சம் நாலு லட்சம் செலவு பண்றானுங்க. கை கால் இழந்துட்டு கை கால் அறுவை சிகிச்சைக்கு மூணு லட்சம் செலவு பண்ணா சக்கரை நோய் வந்துட்டு என்ன பண்ணுவீங்க? ஏழையே பணக்கார அதெல்லாம் விட்டுருங்க. சக்கரை நோய் வந்து என்ன பண்ணுவீங்க நீங்க?
ஆமாங்க ஐயா. கஷ்டம் முடியாதுதாங்க ஐயா.
அப்ப அவன் மூணு லட்சத்தை மூணு லட்சமும் அஞ்சு லட்சம் அறுவை சிகிச்சையில நிக்கல, அஞ்சு லட்சம் இல்லாம அறுவை சிகிச்சை பண்ண மாட்டான்.
ஆமாங்க ஐயா. இப்ப இதுக்கு ஹார்ட்டுக்கு கம்ப்ளைண்ட் பண்ண போய் அன்னைக்கு நான் அன்னைக்கு உங்கள்ட்ட பேசியிருந்தேன் இல்லைங்க ஐயா, ஒரு வீட்டு பேஷண்ட் போய் பார்க்க போயிருந்தேன்னு சொல்லிட்டு.
ஆமா.
அவங்க வந்து ஹார்ட்டுக்கு ஹார்ட் அடைப்புக்காக வைத்தியம் பண்ண போயிருக்காங்க ஐயா.
ஆ.
அங்க ஏதோ மாத்தி கோயம்புத்தூர் ஒரு ஹாஸ்பிட்டல்ல ஊத்தி ஏதோ ஊசிய மாத்தி போட்டு பக்கவாதம் வர வச்சுட்டாங்க.
ம்.
பக்கவாதம் வந்துருச்சுங்க ஐயா.
போச்சு,
பக்கவாதம் அவர் ஒரு மாரி பேச முடியாத மாரி ஆயிட்டாருங்க ஐயா. அந்த மாரி ஆயிட்டாருங்க ஐயா.
அவ்வளவுதான். அவன் பதிலே இல்லையா கடைசியா அந்த ஒரு, அஹ், அதுக்கு என்ன பொறுப்பு? யார் பொறுப்பு?
அதாங்க ஐயா.
அப்புறம் அதுக்கு அ, ஆ,
அதுக்கப்புறம் கிட்னி கிட்னி ஃபெயில் ஆயிடுச்சு டோட்டலா. சோ அப்படியே இருக்காருங்க ஐயா. அப்படியே ஏதோ வைத்தியம் பண்ணிட்டு இருக்காருங்க ஐயா. அப்படியே சாப்பிட்டுக்கிட்டு அப்படியே நட இது பெட்டோட படுக்க வச்சுட்டு பார்த்துட்டு இருக்காங்க ஐயா.
இது வரைக்கும் எவ்வளவு செலவாயிருக்குங்கிறீங்க?
அவருக்கெல்லாம் கிட்டத்தட்ட இன்னைக்கு ஒரு எப்படியும் ஒரு ப ஆறு ஏழு லட்ச ரூபாய்க்கு மேல ஆயிருக்குங்க ஐயா இன்னைக்கு.
அவ்வளவுதான். ஆ- ஆறு லட்சம் ஆனது ஆனதுதான். அந்த ஆறு ஆறு லட்சங்கிறது கம்மி. ஆறு லட்சங்கிறது கம்மி.
கம்மிங்க ஐயா.
இன்னும் அது திரும்பவே முடியாது. என்னது?
ஆமாங்க ஐயா.
அவ்வளவுதான். அ, இ- இ- விரைவில் இறந்துருவாரு. விரைவில் அழுகிய தினம் ரத்தம் கெட்டுக்கிட்டே இருக்கு இல்லைங்க. தினம் ரத்தம் என்ன ஆயிட்டு இருக்குது?
ஆமா. நான் கூட நம்ம வீடியோலாம் அனுப்பி வச்சேங்க ஐயா. அவங்க பார்த்துட்டு திரும்ப ரெண்டு, மூணு டைம் பேசுனாங்க ஐயா. அதுக்கப்புறம் அவங்க ரெஸ்பான்ஸ் எதுவும் சரின்னு நான் விட்டுட்டேங்க ஐயா.
ம்.
அதுக்கப்புறம் நான் சரி இதுக்கு மேல நம்ம வேலை அவ்வளோதான் அப்படின்னு நான் விட்டுட்டேங்க ஐயா.
அவ்வளவுதான். விழிப்புணர்வு விழிப்புணர்வு ரெண்டு தடவை தான் கொடுக்கணும், ஒரு மூணு தடவை தான் கொடுக்கணும். அது ரெண்டு தடவை இல்ல மூணு தடவை கொடுக்க கூடாது.
நீங்க உடனே முடிவு பண்ணாதீங்க. ஒரு பத்து வீடியோ அவரோட ஒரு பத்து வீடியோ பாருங்க. ஒரு அரை அரை மணி நேரம் தான் இருக்கும். ஒரு பத்து வீடியோ பார்த்துட்டு முடிவு பண்ணுங்க அப்படின்னு சொன்னேங்க ஐயா.
ம். ம்.
ஆனா அவங்க பார்க்கல போல இருக்குங்க ஐயா. திரும்ப கான்டாக்டும் பண்ணல. சரின்ட்டு அப்புறம் அதுக்கப்புறம் சரி அது அவங்க இறைவன் செயல், அவங்க செயல்ன்னு நான் விட்டேங்க ஐயா. அப்புறம் வேற என்ன பண்றதுங்க.
ஆமா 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 ஆமா. அப்புறம் அது கரெக்டு தான் இருக்கு. சரி, நோயற்ற வாழ்வு. அதான் ஏன் நாம வந்து அது அப்படித்தான் இருக்கும். ஏன்னா ஆரோக்கியம் என்பது அவங்க நினைக்கிற மாதிரி கிடையாது. ஆரோக்கியம் என்பது அவங்க நினைக்கிற மாதிரி கிடையாது. உள்ளபடி இயற்கை சட்டத்தை புரிந்து கொள்ளணும். புலன்களை தாண்டணும், புலன்களை தாண்டணும், பகுத்தறிவை தாண்டணும் அப்படிங்கிற அ- இயற்கை சக்தியை புரிந்து கொள்ளணும்.
ஆமாங்க.
இயற்கை சக்தியை பத்தி ரெண்டாயிரம் ஆண்டுக்கு அப்புறம் இப்பதான் நம்ம பேச ஆரம்பிக்கிறோம். ரெண்டாயிரம் ஆண்டு நமக்கே தெரியாது. இது நமக்கும் தெரியாது, ஜெர்மனுக்கும் தெரியாது. அப்ப ஜெர்மனில இருந்து தான் தமிழுக்கு வருது. ஜெர்மனில இருந்து தான் தமிழுக்கு வருது.
இப்ப ரெண்டாயிரம் ஆண்டா இத யாருமே கையில எடுக்கவே இல்லையா?
அதனால
கையில எடுக்கவே இல்ல யாருமே இத.
யாருமே எடுக்கல. ரெண்டாயிரம் ஆண்டா யாரும் கையில் எடுக்கல. அதனாலதான் யாருக்கு இது தெரியல.
புரியுது.
அங்க த- தமிழ் இது தமிழ்ல இருக்குது, தமிழர்களுக்கு தெரியாது. ஜெர்மனியில் இருக்குது, ஜெர்மனிகளுக்கு தெரியாது.
புரியுது, புரியுதுங்கய்யா.
இப்பதான் அறிவியல் என்ன சொல்லுதுன்னா, ஆமா உணவுக்கும் ஆரோக்கியத்துக்கு சம்பந்தம் இல்லை. ரெண்டாயிரத்தி பதினாறுல நீங்க உங்கள் புற்றுநோய் ந- புற்றுநோய் வந்துச்சுன்னா நீங்கள் வாரத்துக்கு ஒருக்காக உண்ணாவிரதம் இருங்கள் அப்படின்ட்டான். அந்த பதினெட்டு மணி நேரம், அஹ் பதினாறு மணி உண்ணா பதினாறு மணி நேரம் உண்ணாவிரதம் சொல்ற வாரத்துல ஒரு நாள். அதெல்லாம் அவ்வளவு சீக்கிரம் நல்லா ஆகாது. வாரத்துக்கு ஒருக்கா நீ இருந்தீங்கன்னா அப்ப ஏழு நாள் ஃபுல்லா தின்னு போட்டு வாரத்துல ஒரு நாள் இருந்து என்ன நல்லா ஆகும் உனக்கு?
<laughs> ஆமா.
ஆ?
ஆமாங்கய்யா. கஷ்டம் தாங்கய்யா.
சுத்தப்படுத்தினா இது சுத்தப்படுத்துற முறை தானே. அப்ப நல்லா தின்னு போட்டு என்ன ஒண்ணு நல்லா நொறுங்க தின்னு போட்டு ஆஹ் வாரத்துல ஒரு நாள் விரதம் இருந்தா மறுபடியும் அடுத்த நாள் திங்க ஆரம்பி அடுத்த நாளே எட்டு கிலோ ஏறிடுங்க.
ஆமாங்கய்யா.
ஒரு நாள்ல ஒண்ணும் நடக்காதுங்க. ஒரு நாள்ல
ஒண்ணும் நடக்காதுங்கய்யா.
அவன் ஏதோ அறிவியலுக்கு சொல்லிட்டு போறான்.
புரியுதுங்கய்யா.
அ- அந்த என்ன சொல்லுவான்னு கேட்டீங்கன்னா, அறிவியல்ல அந்த பதினாறு மணி நேரத்துல என்ன நடக்கும்னு சொல்ல தெரியுமா? எடை ஏறுது எடை குறையதை பத்தி சொல்ல மாட்டான். அந்த பதினாறு மணி நேரம் வயிற்றுக்கு ஓவியா இருக்கிறப்ப புற்றுநோய் குணமாகுது, அதோட முடிஞ்சு போச்சு. மற்றபடிக்கு அடுத்த நாள் என்ன பண்ணணும், அது எப்படி கரைக்கணும், அதெல்லாம் அங்க பதிலே கிடையாது. என்னது
கழிவு எடுக்கிறதுக்கே வழி சொல்றது இல்லைங்கய்யா. கழிவு எடுக்கணுன்றத சொல்றது இல்லைங்கய்யா.
தெரியாது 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 தெரியாது.
எல்லாம். புரியுதுங்கய்யா. எத கொண்டு சுத்தப்படுத்தணும்?
லோக்கல் பர்
ம்.
தண்ணீரை வச்சு சுத்தப்படுத்தணும்னு தெரியாது. அப்புறம் என்ன இது?
ஆமாங்கய்யா.
அஹ் இப்ப இவ்வளவு தூரம் அறிவியல் வளர்ந்து விண்வெளியில போய் வீடு கட்டுறான், விண்வெளியில விண்வெளியில் வீடு கட்டுறான், விண்வெளிக்கு குடியில போறான், விண்வெளிக்கு ஆராய்ச்சி பண்றான், எல்லாம் பண்ணியாச்சு. ஆனால் இந்த ஆரோக்கியத்தை மட்டும் ஏன் கண்டுபிடிக்க முடியல? அதுதான் இங்க தமிழர்களுக்கு மட்டும் தெரிய வேண்டும். இங்க மட்டும் வந்து அறிவாளி இருக்கிறார்கள். இயற்கை இங்கதான் திருப்பி விடுது, இங்க போய் கத்துக்கிடாங்குது. அதனாலதான் நாம இப்படி தடுமாறுறோம். ஏன்னா இரண்டாயிரம் ஆண்டுகளாம் இல்லாதது பொழுது இப்ப நாம இவ்வளவு ஊடகம் இருந்தப்ப நீங்க யாருன்னு எனக்கு தெரியாது. ஊடகம் இருந்தங்காட்டி தானே இது என்னமோ தெரிஞ்சிருக்கு, எனக்கு எதுவும் தெரியாது.
ஆமாங்கய்யா.
வெங்கடேசன் இருக்கிற காலத்துல இது பர வெங்கடே
ஐயா ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி உங்க வீடியோ பார்த்துருக்கேங்க ஐயா. ஒரு டைம் ஒரு வீடியோ அந்த சைக்கிள்ல போற வீடியோ அப்ப நீங்க பயிற்சி பண்ணும்போது நான் பார்த்துருக்கேங்க ஐயா.
ம் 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 ம்
ஆனா அப்ப அதோட விட்டுட்டேன்.
ம்
திரும்ப அதுக்கப்புறம் இப்போ போகும்போது தான் எனக்கு அடுத்ததுங்க ஐயா. அப்ப வந்து காட்டேரியின் கலை சொல்லி போட்டிருந்தீங்க இல்லையா? காட்டேரியின் கலைன்னு சொல்லி.
ஆமா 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 ஆமா.
அப்ப பார்த்துருக்கேன். ஆனா அப்ப அதுக்கப்புறம் அப்ப நான் கரெக்டா அத நடை வழிமுறைப்படுத்தலைங்க ஐயா. அப்ப நான் அதுக்கப்புறம்.
அது எங்கிட்ட இருந்து கத்துட்டு போன ஒருத்தன் பொய் பேச ஆரம்பிச்சுட்டான். அவ அதுக்காக போட்டது. ம்.
அதான், அதான். புரியுது, புரியுதுங்க ஐயா.
ஆமா, பொய் பேசுறானுங்க எல்லாம். இன்னைக்கு காலையில ஒருத்தர் கேட்டாரு, என்ன அவன் யாருன்னு கேட்டாரு. எல்லாம் கிட்ட இருக்குது பொய் பேசுறவன் தான் அப்படின்னு. நான் பொய் பேசுறானுங்க இது. அது இது வந்து இது வந்து பணம் சம்பாதிக்க ரொம்ப கடினம். இதுல இது எப்படின்னா, இது பணம் சம்பாதிக்கிறது மிக மிக கடினம் இது.
புரியுது, புரியுதுங்க ஐயா.
ஏன்னா இது ஆரோக்கியம் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஆரோக்கியம். அதனாலதான் இவ்வளவு கஷ்டமா இருக்குது. ஆரோக்கியத்தை யாரும் ஏற்றுக்கொள்றது இல்லை. இது இது ஆரோக்கியத்தை கிடைக்குதுன்னு யாரும் ஏற்றுக்கொள்றது இல்லை. அஹ் நோயிலே இருந்து சாகிறத ஏத்துக்கிறானே தவிர ஆரோக்கியத்தை ஏற்றுக்கொள்றதே இல்லை. அதான் பாக்குறேன் நான். இப்ப நாங்க நீங்களே பாக்குறீங்களே.
ஆமாங்க.
நோயாளிட்ட சொன்னா நோயாளிட்ட சொன்னா கூட அவங்க இப்படி ஒரு வழி சொன்னா கூட, அத பண்ணி பார்க்கலான்ற இது கூட வரமாட்டேங்குது ஐயா அவங்களுக்கு. அது சாத்தியம் இல்லை அப்படின்ற மாரி தான் பேசுறாங்களே தவிர, அத பண்ணி பார்க்கக்கூடிய அந்த துணிச்சல் கூட வரமாட்டேங்குது ஐயா மக்களுக்கு.
ம்.
ஒரு முதல்ல சோத்த சோத்துல கை வைக்கக்கூடாது. அவ்வளோதாங்க ஐயா மக்களுக்கு. சோத்துல கை வைக்காம பண்ணணும்னு நெனைக்கிறாங்க ஐயா.
அது எப்படி அப்ப அந்த தண்டனை யார் அனுபவிக்கிறது? ம்.
அவங்கவங்க தான் ஐயா அனுபவிச்சுக்கணும்.
போச்சு போச்சா? அப்ப கிட்ட இருந்து அவங்களுக்கு தெரியாம போயிட்டாங்க. இன்னும் நாம தப்பிச்சுக்க வேண்டியதுதான். வாங்க முயற்சி பண்ணுவோம்.
அவ்வளோதாங்க ஐயா.
ஆமா, நம்ம தப்பிச்சுக்க வேண்டியதுதான். நாம என்னன்னா ஊடகம் இருக்குது, பேசிட்டு போறோம். நேர்ல போய் விளக்க முடியாது. நேர்ல போய் விளக்குற நம்ம வேலை, அதுதான் நம்ம வேலை. ம். ஊடகம் இருக்குது, அஞ்சு நிமிஷம் செலவுல நம்ம ஒரு பத்து மீறி பேனா ஒரு எனக்கு வந்து எவ்வளவு செலவாகி இன்னைக்கு ஒரு அஞ்சு ரூபாய் செலவாகுது, அவ்வளவுதான்.
ஆமா.
ம். ஊடகத்தை இப்ப இது எல்லாத்துக்கும் போகுது இல்ல.
புரியுது, புரியுதுங்க ஐயா.
இது நம்ம நோக்கணும்னா ஒருத்தருக்கு சொல்றது ஆயிரம் பேத்துக்கு போகுதுல்ல, அவங்க தான் அவங்க தான் வர முடியும்.
ஆமா. நிச்சயமா, நிச்சயமாங்க ஐயா.
நான் வருஷத்துக்கே பத்து பேர் தான், நான் வெளிநாட்டு மாணவர்களுக்கு பத்து பேர் தான் எதிர்பார்க்கிறேன், அவ்வளவுதான். அதை என்னுடைய எதிர்பார்ப்பே வருஷத்துக்கு பத்து பேர்.
புரியுது, புரியுதுங்க ஐயா.
இப்ப வந்து ரெண்டு பேர் உறுதியாயிட்டாங்க, ரெண்டு அல்லது மூணு பேர். ம்.
நிச்சயமா நடக்குங்க ஐயா. மக்கள் இன்னும் ஆக, ஆக இப்ப ஹாஸ்பிட்டல் பெருக, பெருக மக்கள் எல்லாம் துன்ப தேடி போயிட்டு இருக்காங்க ஐயா. நிச்சயமா தேடுவாங்க ஐயா. நிவாரணம் தேடுவாங்க. தேடும்போது கண்டிப்பா நம்ம க கண் கண்ணு தேடுவோங்க ஐயா.
வருவாங்க. அதே இப்ப இப்ப இப்படி என்ன பண்ணிருக்கேன்னு கேட்டீங்கன்னா, இப்ப என்ன சொல்லிடுறேன்னு கேட்டீங்கன்னா, நீ ஒரு மாசம் ஆலோசனை வகுப்பு நடத்திக்கோ, அதுக்கப்புறம் தேவைன்னா செய்முறை வகுப்புக்கு வா, இல்லையா ஆலோசனை வகுப்பு மட்டும் கேட்டுக்கிட்டே இரு.
புரியுது, புரியுதுங்க ஐயா.
ஆலோசனை வகுப்பு மூவாயிரம் தான்.
புரியுது.
நீ உனக்கு உனக்கு காசு மிச்சம், பணம் மிச்சம், எல்லாம் மிச்சம். அப்புறம் என்ன? அந்த மிச்சத்தை தானே கொடுக்க போற, நீ எதை கொடுக்க போற? நீ இதுக்கும் பிச்சை தேவையில்லை. உன்னுடைய உணவு செலவு மிச்சமாகுது, அதை கொடுத்துட்டு போ.
புரியுதுங்க ஐயா.
உன்னோட உணவு செலவு மிச்சமாகுது. மருந்து மாத்திரை பாருங்க, இவரு எனக்கு மருந்து மாத்திரை செலவே இல்லைங்கிறாரு. ஒரு நா ஒரு நாளைக்கு ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் எனக்கு தெரிஞ்சு இருநூத்தம்பது ரூபா செலவு பண்ணலாம் இருக்கிறான். குறைஞ்சபட்சம் இருநூறு ரூபா மருந்துக்கு செலவு பண்றவங்க இருக்கிறான். அவனுக்கு முப்பது நாளைக்கு அதுக்கே ஆறாயிரம் வேணும்.
ஆமாங்க.
அந்த ஆறாயிரத்தை எனக்கு திருப்பி கொடுத்தா போதுமானது.
புரியுது, புரியுதுங்க ஐயா.
அதுவே அவனுக்கு மிச்சம் தானே. அடுத்தவனுக்கு சொல்லிக் கொடுக்குறே, உன் காசு மிச்சப்படுத்துற, அதை திருப்பி கொடுயா முதல்ல மருந்து மாதிரியா.
அதுல பாதி கூட தரமாட்டாங்க ஐயா. மிச்சமாவதுல பாதி கூட தரமாட்டாங்க ஐயா.
அப்புறம் எப்படி இப்படி சொல்லி தர முடியும்?
<laughs>
என்ன எப்படி வரும்? எப்படி எனக்கு என்ன வரும்? ம்?
உண்மதாங்க ஐயா, உண்மதாங்க ஐயா.
எல்லா நீ வந்து எல்லா வகையும் உனக்கு மிச்சப்படுத்தியாச்சு. இந்த மிச்சமாகிற காசை கொடுக்க வேண்டியதானே?
<laughs>
அதுக்கு நீ நான் எல்லாம் விளக்கியாச்சு. எல்லாம் பாருங்க. அஹ், அஹ், எந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பத்தாவது பத்தாவது பாடம் பத்தாவது பாடம் நேற்று நடத்தியிருப்பேன் பாருங்க, இருக்குதான்னு பாருங்க. பத்தாவது பாடம் இருக்கான்னு பாருங்க.
இதோ பார்க்குறேங்க ஐயா.
நூத்தி நூத்தி இருபது நூத்தி இருபது எடுங்க.
ஆ நூத்தி பத்தொன்பதா சொல்லுங்க.
ம்.
இங்க பாருங்க, அஹ், நீருணவு முறையில் ஏற்படும் நன்மைகள் நூத்தி இருபதுனே வச்சுக்கலாம். அஹ், அஹ், மிகவும் இயற்கையான இந்த நீருணவு முறை நீண்ட கால ஆரோக்கிய, அதாவது அஹ், பொறுமையும் இடைவிடாத சகிப்புத்தன்மையும் விட்டு கொடுத்து அனுசரிக்கிற பொறுமையும் இடாவிட முயற்சி எங்க போடுவீங்க?
ஆமாங்க ஐயா. ஆமாங்க ஐயா.
யார்கிட்ட போய் கேட்பீங்க? யார்கிட்ட போய் செய்வீங்க? என்ன வேணும்ல? ஏன் இப்ப புத்தகத்தை வாங்கிட்டீங்க, பொறுமையை யார்கிட்ட போய் கேட்கறது? பொ- பொ- பொறுமையா செஞ்சுட்டே இருக்கணும். யார்கிட்ட போய் கேட்கறது? யார்கிட்ட செய்யறது? யார்கிட்ட? அம்மாட்ட போய் கேட்பீங்களா? அப்பாட்ட போய் கேட்பீங்களா? இல்ல பள்ளிக்கூடத்து வாத்தியார்ட்ட போய் கேட்பீங்களா? எங்க போய் கேட்பீங்க? ஆ? இந்த புத்தகத்தை ப-
அவங்களுக்கு தெரியாது.
ஆ.
தெரியாதுங்க ஐயா. அவங்களுக்கு கேட்டாலும், யாரு கேட்டாலும் தெரியாதுங்க ஐயா.
சரி சரி, பொறுமையும் இடைவிடாத முயற்சியும் உடலை உடலை அனுசரிச்சு வேற போகணும். சில நேரத்துக்கு முடியலே விட்டுட்டு போக வேண்டியதுதான். அப்புறம் நாளைக்கு செஞ்சுக்கலாம்னு விட வேண்டியதுதான். அதையும் அனுசரிக்கணும். ஒரே நாள்ல மாறுமான மாறாது, அது ரெண்டு மூணு நாள் ஆகும்.
சரிங்க.
ஒரே நாள்ல மாறாது.
சரிங்க.
ஏன்னா அந்த பயம் வந்துரும். பயம் வந்து எங்க போயிருவீங்க? ஐயோ ஒரு பயம். நீங்க சொல்றீங்களா பயம்னு? இந்த பயம், பயத்தை போக்குறது யாரு?
ஆமா.
தினம் ஆசிரியர் பார்த்தா தான் இந்த பயம் போகும். தினம் ஆசிரியர் பார்க்கணும்.
எனக்கு அதுதான் ஐயா.
தி- ஆ?
இந்த ஒரு மாசத்துல பயமே போயிடுச்சுங்க ஐயா. அந்த விரதத்த பத்தின பயமே எனக்கு போயிடுச்சுங்க ஐயா. விரதம் இருந்தா முன்ன பயம் இருக்கு.
அப்ப இந்த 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 இப்ப நீங்க நீங்க கட்டின இந்த ம- நீங்க மூவாயிரம் தானே கட்டி சேர்ந்தீங்க.
மனசு
அஹ் தெளிவாயிடுச்சு. மூவாயிரத்துல தெளிவா இருக்குதுன்னா எந்த இந்த முப்பது கோடி செலவுனாலும் தெளிவாகாது. முப்பது கோடி செலவுனாலும்
வாய்ப்பு இல்லைங்க ஐயா. வாய்ப்பு இல்லைங்க ஐயா.
முதல் பயத்தை போக்குறதுக்கே லட்சக்கணக்கில் செலவு. பயம் பயம் என்னமோ ஒரு படத்துல இவன் கமலஹாசன் ஒரு படத்தை சொல்லுவா, பயம் அந்த பயம் சிவ பயம் அந்த பயம் ப- அதை திறந்தா பயம் இதை திறந்தா பயம் பார்க்க பயம் பேச பயம்.
ஆமாங்க ஐயா. ஆமாங்க ஐயா.
தெனாலி தெனாலின்னு ஒரு படத்துல தெனாலின்னு ஒரு படத்துல ம், எல்லாம் பயம் பிராக்டிஸ் அப்படிம்பா.
ஆமாங்க.
அந்த மாதிரி தான் இந்த பயம் போக அந்த படம் நல்லா இருக்கும்.
ஆமா.
அந்த படம் நல்லா, நான் பல தடவை அந்த படம் பார்த்துருக்கேன். அந்த வசனத்துக்காகவே நான் பார்த்தேன். அந்த பயம் பயம் அது நூறு தடவை பயம் பயம்னு சொல்லுவான். பா அந்த போஃபியா மணி போஃபியா இந்த போஃபியா எல்லா போஃபியாவும் இருக்குது டாக்டர் அப்படிம்பா. அந்த மாதிரி தான். அப்ப பயம்ங்கிறது பிறவிலே இருக்கிறது தானே. அந்த அச்ச அச்சம்ங்கிறது பிறவிலே இருக்கிறது. அந்த அச்சத்தை வந்து அச்சம் ஒரு வகையில பாதுகாப்பும் தரும். அதே நேரத்துல அச்சம் வந்து அச்சம் என்பது ரெண்டு வகையில பார்க்கணும். இன்னும் அச்சம் என்பது பாதுகாப்பையும் தரும், அச்சம் என்பது தீமையும் தரும்.
ஓ!
அச்சம் என்பது நன்மையும் தரக்கூடியது.
சரி.
அச்சம் என்ப இப்ப தீமையை கண்டு இப்ப தீமை நடக்குதுன்னு வச்சுக்கோங்க, அதை அச்சப்படணும்.
ஆமாங்க ஐயா.
ஆஹ் நன்மை நடக்குதுன்னு வச்சுக்கோங்க, நன்மை நடக்குன்னா அந்த அச்சப்படாம உள்ள போய் சேரணும். நீங்க பொதுவாக அச்சப்பட்டே இருந்தீங்கன்னா இப்ப எதுவுமே கிடைக்காது.
புரியுதுங்க ஐயா.
எதுக்கு அச்சப்படணுமோ அது, அதாவது வள்ளுவர் சொல்லுவாரு, நீங்க தீமையை கண்டு அஞ்ச வேண்டும், நன்மையை கொண்டு நாட வேண்டும்ங்கிறாரு. தீயவை தீய பயத்தலால் தீயவை தீயினும் அஞ்சப்படும் பாரு. அஞ்சுதல் கரெக்டு தான், அச்சப்படுறது கரெக்டு தான். அது தீய செயல்கள் தான். இப்ப நீங்க உணவு பழக இது வந்து உணவை சுத்தம் செய்யறது. நீங்க நே- நீங்க நினைச்சீங்கன்னா நீங்க அசைவம் சாப்பிடலாம், சைவம் சாப்பிடலாம், அதுல இல்லைங்க யாரும் தடை கிடையாது. உணவு உண்ணுதல், உணவு இல்லாம இருத்தல், இங்க அதைத்தான் பேசணும். உணவு உ- அஹ் உணவு ரெண்டு விஷயம் இருக்கு. இது வந்து உணவு உண்ணாமல் வாழும் கலை, உணவு இல்லாமல் வாழும் கலை, ரெண்டு இருக்கு. உணவு உண்ணாமலை பத்தி பேசுறது இல்ல, உணவு இல்லாமல் இருந்தால் என்ன பண்ணுவீங்க?
புரியுதுங்க ஐயா.
வாயில ஒரு பொருள் போடுறதுனாலே நீங்க உண்றதாக ஆப்ப. நான் காலையில கூட கடல் மிட்டாய் சாப்பிட்டு டீ சாப்பிட்டேன், அது உணவு கிடையாது. அது ஏதோ ஒரு வாய்ப்பழக்கத்துக்கு போட்டு அவ்வளவுதான். ஆனால் அது இல்லாம இருப்பதற்கு என்ன, அதை எடுப்பது, அதை எப்படி எடுப்பது? நீங்க வாயில ஒரு மிட்டாய் சாப்பிட்டு காப்பி குடிச்சு இட்லி தின்ன, அதெல்லாம் ரைட்டு தான். அது எப்படி எடுப்பீங்க? அதான கேள்வி.
ஆமாங்க ஐயா.
அப்ப இங்க உண்ணாமல் இருக்கும் பொழுது என்ன செய்ய போறீங்க?
ம்.
அதான் விஷயமே. அப்ப உண்ணாமல் இருக்கும் பொழுது உண்டதை எப்படி எடுப்பீங்க? ஏன்னா கூட்டி கழிச்சு பார்த்தால் இந்த உடம்பானது காற்றில் இருக்கிற நைட்ரஜனை புரோட்டீனாக மாற்றிக்கொள்கிறது. காற்றில் ஆக்சிஜனை ஆற்றலாக ஆக்சிஜனை ஆற்றலாக மாற்றிக்கொள்கிறது.
புரியுது.
காற்றில் இருக்க புரோட்டீனை இது காற்றில் இருக்கிற நைட்ரஜனை புரோட்டீனாக மாற்றிக்கொண்டு இனப்பெருக்கம் செய்து தகுதியாக மாறிவிடுகிறது. எப்படி ரத்தம் கெட்டு போகிறதோ அப்ப மரணம் உறுதியாகிவிடும். எப்ப ரத்தம் கெட்டு போக இனப்பெருக்கம் நின்று போயிருங்க.
புரியுதுங்க.
விந்து உற்பத்தியா மனிதன் ஆண்களுக்கு வந்து விந்து உற்பத்தி ஆகுது, பெண்களுக்கு சினைமுட்டை உற்பத்தி ஆகாது, அவ்வளவுதான். எப்ப வந்து ஆண்களுக்கு சினை ஆண்களுக்கு அந்த ஆண்களுக்கு விந்து அந்த உயிரணு உற்பத்தி ஆகல, அப்பவும் மரணம் வந்துடும்.
புரியுதுங்க. புரியுதுங்க ஐயா.
உயிரணு உற்பத்தி ஆகலைன்னு மரணத்துக்கு போயிருவான், நானா இருந்தாலும் சரி யாரா இருந்தாலும் சரி.
புரியுது.
அதே நேரத்தில் முக்தி நிலைன்னு ஒண்ணு இருக்குது. முக்தி நிலையில வந்து நூறு ஆண்டு நீங்க ஆரோக்கியம் வாழ்ந்ததுக்கு அதுவா எந்த நோயுமே இல்லாமல் அது பிரிஞ்சு போகும்.
ஓ!
அதுக்கு நூறு ஆண்டுகள் ஆகணும் குறைஞ்சபட்சம்.
நூறு ஆண்டுகள் ஆகும்.
நீங்க சுத்தத்திலே வாழணும், அங்கதான் பிரச்சனையே இருக்குது. சுத்தத்திலே வாழணும், அப்பதான் நூறு ஆண்டுகள் வாழ முடியும். ஆஹ் அவன் ஒருத்தன் இப்ப பெரியவங்கள ஒரு அறுபது ஆண்டு இருக்கிறாங்க, எழுபது ஆண்டு, யாரோ ஒரு பெரியார் கூட எண்பது ஆண்டு இருந்தார், தொண்ணூத்தி அஞ்சு ஆண்டு இருந்தார், இருக்கலாம்.
புரியுதுங்க ஐயா. புரியுதுங்க.
ஆனா தடி ஊனிட்டு நடுங்கட்டில நான் வாழ்ந்தீங்க.
ஆமாங்க ஐயா.
நட கை
ஓ! அப்போ நம்ம நம்ம வருத்தப்படாத இருந்தா தடி உணவே தேவையில்லைங்க ஐயா. அந்த மாரி ஆரோக்கியமா இருந்துட்டு போலான்றீங்க திரும்பவும்.
ஏன்னா உங்களுக்கு சக்தி வந்துகிட்டே இருக்கு இல்லையே, சக்தி இடைவிடாத சக்தி வந்துகிட்டே இருக்குல்ல.
ஓ! புரியுதுங்க ஐயா.
காற்று காற்றுல இருக்கிற நைட்ரஜன் என்ன வாய்ட்டு காத்துல காது இயற்கையாக காத்துல எழுபத்தி எட்டு விழுக்காடு நைட்ரஜன் எதுக்கு வச்சிருக்குது? மனிதன் சாகக்கூடாதுங்கிறத வச்சிருக்குது.
ஓ! புரியுதுங்க ஐயா.
அப்புறம் எதுக்கு எழுபத்தி எட்டு விழுக்காடு நைட்ரஜன் இருக்கணும்? இயற்கை நம்ம மாத்தி விட்டுருக்குது. தாவரத்தை தாவரத்திலிருந்து ம தாவரத்திலிருந்து மனிதன் உருவாக்கி இருக்குது. அது தாவரத்திலிருந்து மனிதன் உருவாக்கி இருக்குது. இடையில எந்த உருவமும் கண்டுபிடிக்க முடியாது. மனிதன் தான் தாவரம், தாவரம் தான் மனிதன். அதனாலதான் நைட்ரஜன் இவ்வளவு வச்சிருக்குது. அதனாலதான் அப்ப இது இது பட்டினி, இதுல வந்து பற்றாக்குறையே இதுல கிடையாது.
புரியுதுங்க ஐயா.
உணவு இல்லாம போலாம், பற்றாக்குறை என்பது வேறு, உணவு என்பது உணவு தின்ன தீர்ந்து போயிரு. ஆனா நைட்ரஜன் தீரவே தீராது. நைட்ரஜன்
தீரவே தீராது.
ஆஹ் அதை தான் நீங்க புரிஞ்சுக்கணும். மறுபடியும் நம்ம நாலு மணிக்கு பேசுவோம், சரிங்களா? நன்றி நன்றி.
நன்றி. நன்றிங்க ஐயா.